மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைந்த சரத்குமார் எப்படியாவது மனைவி ராதிகாவை எம்பி ஆக்கியே தீர வேண்டுமென வைராக்கியத்தில் உள்ளார். virudhunagar தொகுதியில் ராதிகாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் சரத்குமார் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான முறைகளை கையாண்டு வருகிறார். அந்த வகையில் சிவகாசி பகுதியில் பரப்புரையில் ஈடுபட்ட சரத்குமார் ஈஞ்சார் நடுவப்பட்டி கிராமங்களில் திடீரென பைக்கில் ரவுண்டு கிளம்பினார். சரத்குமார் ஓட்ட ராதிகா கணவரின் தோளை பிடித்தவாறே பின்னால் அமர்ந்திருக்க வண்டி சல்லென சாலையில் வலம் வந்தது. இந்த வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் இது குறித்து நெட்டிசன்கள் தேர்தல் வந்துட்டா சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது என கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் சரத்குமார் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் சென்றதாகவும் பதிவெண் இல்லாத வண்டியை ஓட்டிச் சென்றதாகவும் புதிய சர்ச்சைகள் எழுந்துள்ளன. தலைவர்கள் பிறருக்கு முன்னுதாரணமாக இருப்பது அல்லாமல் இதுபோல சட்டத்தை பின்பற்றாமல் செல்வது எவ்வகையில் நியாயம் என கேள்வி எழுந்துள்ளது. ஆக தலைக்கவசம் அணியாமல் நம்பர் பிளேட் இல்லாமல் பைக்கை ஓட்டிய சரத்குமார் மீதும் பாஜக வேட்பாளர் ராதிகா மீதும் வழக்கு பதியப்படலாம் என கூறப்படுகிறது.